அன்பார்ந்த மக்களே, இன்று தியான வாக்கியமாக நாம் எடுத்திருக்கின்ற பகுதி ஒசாயா இறைவாக்கினர் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இஸ்ரேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சியுற்றாய். இம்மொழிகளை ஏந்தி ஆண்டவரிடம் திரும்பி வந்து இவ்வாறு சொல்லுங்கள்: தீவினை அனைத்தையும் அகற்றி அருளும், நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் எங்கள் வாய்மொழியாம் கனிகளை உமக்கு அளிப்போம். அசீரியர் எங்களை விடுவிக்க மாட்டார்கள். குதிரை மேல் நாங்கள் ஏற மாட்டோம். எங்கள் கைவினை பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான் என சொல்லுங்கள். அவர்களுடைய பச்சுறுதியின்மையை நான் குணமாக்குவேன். அவர்கள் மேல் உளமாற அன்பு கூறுவேன். அவர்கள் மேலிருந்து என் சினம் தணிந்து விட்டது. நான் இஸ்ரேலுக்கு பனி போல் இருப்பேன். அவன் லீலி போல் மலருவான். லெபனோனின் மரம் போல் வேரூன்றி நிற்பான். அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும். அவன் பொலிவு ஒலிவ மரம் போல் இருக்கும். லெபனோனை போல் அவன் நறுமணம் பரப்புவான். அவர்கள் வந்து என் நிழலில் குடியிருப்பார்கள். கோதுமை போல் தழை தோங்குவார்கள். திராட்சை கொடி போல் செழிப்படைவார்கள். லெபனோனின் திராட்சை ரசம் போல் அவளது புகழ் விளங்கும். இனிமேல் எப்ராயிமுக்கு சிலைகள் எதற்கு? நானே அவனுக்கு செவிசாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன். உன் கனி எல்லாம் என்னிடமிருந்து வரும். ஞானம் நிறைந்தவன் எவனோ அவன் இவற்றை உணர்ந்து கொள்ளட்டும். பகுத்தறிவு உள்ளவன் எவனோ அவன் இவற்றை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரின் நெறிகள் நேர்மையானவை. நேர்மையானவர்கள் அவற்றை பின்பற்றி நடக்கிறார்கள். மீறுகின்றவர்கள் அவற்றில் இடறி விழுகின்றார்கள். அன்பிறை மக்களே, தவக்காலத்திலே நமது கடவுளுடைய கனிவை, பரிவை, இரக்கத்தை வாசகமாக நாம் பல நேரங்களில் வாசிக்கிறோம். இன்று நாம் தியான வாக்கியமாக எடுத்துக்கொண்ட வாசகம் இறைவாக்கின் ஒசையா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம், மனமாற்றத்திற்கான அழைப்பு. ஒசையா என்றாலே கடவுள் மீட்கிறார் என்பது பொருள். இந்த ஒசையா இறைவாக்கினர் தன்னுடைய அதிகாரம் முழுவதும் கடவுளின் செய்தி சொல்லுகின்ற போது கணவன் மனைவி இடையே இருக்கின்ற அந்த உறவு பிரமாணிக்கம், கடவுளுக்கும் மக்களுக்கும் இடைக்கின்ற ஒரு உறவு பிரமாணிக்கத்தை போல் சுட்டி காட்டுகிறார். கணவனும் மனைவியும் இணைந்து பிரமாணிக்கத்துடன் அவர்கள் வாழ வேண்டும். மனைவி கணவனோடு, கணவன் மனைவியோடு, அவ்வாறு இஸ்ரவேலினம் கடவுளோடு, கடவுள் நம்மோடு இணைந்து வாழ அந்த அன்பை ஒசையா இறைவாக்கினர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் ஆனால் இஸ்ரேல் மக்களாகிய நாம் கடவுள் அன்பை புறந்து புறம் தள்ளி பாவம் செய்துவிட்டோம். ஒசா இறைவாக்கு இதை கடினமான வார்த்தை சொல்ல, வேசித்தனம் செய்து விட்டனர், பாகாலுக்கு பலி செலுத்தி விட்டனர், வேற்று தெய்வத்தை நாடி சென்று விட்டனர், சொந்த கடவுளை மறந்து விட்டனர். எனவே பாவத்தில் விழுந்து விட்டோம். ஆனால் தந்தை கடவுள் பேரன்பு கொண்டவர் நம்மை கைவிட்டு விடவில்லை, நமக்காக காத்திருக்கின்றார். இந்த தவக்காலம் நமக்கு தந்திருக்கிறார் என்றால் நாம் மனம் மாறுவதற்காக, மீண்டும் மனம் மாறுவதற்காக, கடவுள் அன்பை இன்னும் சுவைப்பதற்காக, அவர் அன்பு நிலைத்து நிற்பதற்காக கடவுள் காத்து கொண்டே இருக்கிறார். அன்பிறை மக்களே, இந்த தவக்காலம் நமக்கு மனமாற்றத்திற்குரிய காலம் என்பதை உணர்வோமா? எத்தனை காலம் இன்னும் பாவத்தின் பிடியிலே இருக்க போகின்றோம்? எத்தனை காலம் செய்யக்கூடாத தவறு செய்து பாவ சேற்றிலே விழப் போகின்றோம்? கடவுள் விரும்புகின்ற தூய வாழ்க்கை வாழ ஆசைப்படலாமே. நல்லவர்கள் நேரியதை கைப்பிடிப்பார்கள், தீயவர்களோ கெட்டதை கைப்பிடிப்பார்கள். கெட்டவர்களாக இல்லாமல் தீயவர்களாக இல்லாமல் நல்லவர்களாக வாழ இந்த தவக்காலத்தில் நாம் முயற்சி எடுக்கலாமே. கடவுளின் அன்பை சுவைத்து பார்க்கலாமே. ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு விலகி விலகி சென்றாலும் எம்மை துரத்தி கொண்டு அன்பு செய்கின்ற ஆண்டவரே, பல முறை பல பாவங்களால் உம்மை நோகச் செய்து பாவத்திலே விழுந்திருக்கின்றோம். இருப்பினும் எங்களை பின்தொடர்ந்து வந்து மனமாறுவதற்கு வாய்ப்பை தந்து கொண்டிருக்கின்றீர். அழகான தவக்காலத்தை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றீர். அன்பான ஆண்டவரே, இதுவே தகுந்த காலம் என்று எண்ணி அதை ஏற்றுக்கொண்டவர்களாக நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து மனம் வருந்தி தூயவர்களாக வாழ இந்த நாளை புனிதப்படுத்துவீராக. இன்று நான் பாவம் செய்யாத நிலைக்கு, தள்ளப்படாத நிலைக்கு இருக்க உதவி தருவீராக. எச்சூழலிலும் உமது அன்பில் பற்றுறுதியுடன் உமக்கு பிரமாணிக்கத்துடன் வாழ அருள் தருவாயாக. ஆமேன்.